ஆ, இப்ப புரிஞ்சா யார் வள்ளலார்னு?
என்னடா திருட வந்தவருக்கு அவரோட இதுவே கொடுத்துட்டு என்ன இப்படி பண்ணியிருக்க? திருட வந்தவங்களுக்கு அவரோட கடுக்கண்ணவே கொடுத்துட்டு நீ வாழுப்பா, திருடி எல்லாம் சாப்பிடாத அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ, அதான்டா வள்ளலார்.
எவ்வளவு பெரிய மனுஷன்யா.
அதனாலதான் அவருக்கு வள்ளலார்னு பேர் வந்துச்சு. ம், வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ச்சே. ஏய், இருந்தாலும் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அவர் எந்த மதத்தை பின்பற்றினாரு?
அதாவது இது ஒரு பெரிய கதை. முதல்ல முருக வழிபாடு செஞ்சாரு, அதுக்கப்புறம் சைவ வழிபாடு செஞ்சாரு, நடுவுல திருமால் வழிபாடுலாம் கூட செஞ்சாரு, கடைசியா தான் இந்த ஜோதி வழிபாடுக்கு வந்தாரு.
சரி சரி. டேய், இல்ல எனக்கு புரியல கரெக்டா என்ன சொல்ற, அதாவது தெளிவா சொல்ல. அதாவது இப்ப மாணிக்க வாசகர் எல்லாம் இருக்கார்ல, அவரெல்லாம் முதல்ல இருந்து அவர் இறக்குற வரைக்கும் ஒரே மார்க்கத்தை தான் பின்பற்றினாரு. இவர் மட்டும் ஏன் மாறி மாறி இருக்காரு? எனக்கு அதான் அந்த விஷயம் தான் கரெக்டா புரியல.
ஆ, இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு பதில் எனக்கும் தெரியல. இதுக்கு பதில் தெரியணும்னா அந்த வள்ளலாரே வந்தாதான் பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
வள்ளலாரே வரணுமா?
மாணவர்களே,
ஏதோ சத்தம் கேக்குதுல்ல?
மாணவர்களே, இங்கே பாருங்கள்.
அதான் அந்த ஒளியில இருந்து தானே சத்தம் கேக்குது.
இவ்வளவு நேரம் நீங்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் என்றாலும் என்னிடம் கேளுங்கள், நான் விடை கூறுவேன்.
ஐயா, எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான். நீங்க முதல்ல முருக வழிபாடு செய்தீங்க, அப்புறம் சைவ வழிபாடு செஞ்சீங்க, நடுவுல திருமால் வழிபாடுலாம் செஞ்சீங்க, கடைசியா தான் இந்த ஜோதி வழிபாடை பின்பற்றுனீங்க. அதுக்கு ஏன், என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியணும்னு நாங்க ஆசைப்படுறோம் ஐயா.
அப்போது எனக்கு அற்ப அறிவு. இறைவன் எனக்கு ஒன்றை ஒன்றாக உணர்த்த நான் உணர்ந்து கொண்டேன். இதை உங்களுக்கு ஏற்றவாறு உங்கள் பாணியிலே சொல்கிறேன். தம்பி, கொய்யாவும் கனிதான், மாதுளையும் கனிதான், திராட்சையும் கனிதான். ஆனால் மூன்றிற்கும் ஒரே குணம் இருக்குமா?
இல்லை ஐயா, வெவ்வேறு குணம்.
சுவைத்தால்தான் குணம் தெரியும். அதே போல் அனைத்து மார்க்கங்களுக்கும் சென்று பயணித்து அதில் அனைத்து மனிதர்களுக்கும் உகந்த உகந்ததை தேர்ந்தெடுத்தேன். எந்த எந்த மார்க்கத்தில் பெரும் தயவுடைய பெருங்கருணையும் பேராற்றலும் பேரறிவும் கிடைக்குமோ அந்த அருட்பெருஞ்சோதியை தேர்ந்தெடுத்தேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வேறேதும் சந்தேகம் இருக்கிறதா?
ஏதுமில்லை ஐயா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.